வணக்கம் friends, welcome to J C Builders. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சாயல்குடியில் ஒரு கோட்டு ஒயிட் சிமெண்ட் வந்து கட்டிடத்திற்கு உள்ளேயும் கட்டிடத்திற்கு வெளியேயும் கம்ப்ளீட்டாக அடித்து முடிஞ்சிச்சு. புது பூச்சுக்கு வந்து ஒயிட் சிமெண்ட் தான் நம்ம வந்து எல்லா பில்டிங்கிலும் அடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுவும் வந்து சிமெண்ட்டு தான். உங்களுக்கு கட்டடத்துக்கு கிரிப்பாக ஸ்ட்ராங்காக உறுதியாக பிடிச்சிக்கிறோம். நாங்கள் வந்து எல்லா பில்டிங்லேயும் சுவர் பூசி முடிஞ்ச பிறகு ஒரு ஒன் வீக் கழித்து ஒயிட் சிமெண்ட் ஒரு கோட் அடிச்சிருவோம். இது எதுக்காக ஒரு கோட் அடிக்கிறோம் அப்படின்னா, அடுத்த ஒர்க்கு வந்து நமக்கு டைல்ஸ் ஒட்டுற வேலை. டைல்ஸ் ஒட்டும்போது நம்ம வந்து தண்ணி நனைக்கணும். இப்படி ஒயிட் சிமெண்ட் அடிக்கும்போது தண்ணி நனைக்கணும். அப்போ அதுக்கு முன்னாடியே தண்ணி நனைக்கிறது ஒயிட் சிமெண்ட் வேலையை நம்ம முடிச்சிட்டோம்னா டைல்ஸ் ஒட்டும்போது நமக்கு தண்ணி எதுவும் நனைக்காமல் நம்ம அந்த வேலையை ஈஸியாக பார்க்கலாம். அதனால் வந்து இந்த வேலை கடந்த நாலு நாட்களாக உள்ளே வெளியே ரெண்டு சைடும் எல்லா பக்கமும் ஒயிட் சிமெண்ட் ஒரு கோட் அடித்து முடித்தாச்சு. இனி கம்ப்ளீட்டாக ஒர்க்கை முடிச்சுட்டு கடைசியாக ஒரு கோட் அடிக்கணும். ஓகே, ஒர்க் பார்த்தவங்க வந்து நம்ம விருதுநகர்லேருந்து நமக்கு ரெகுலராக ஒர்க் பண்ணுற பெயிண்டர் தான் வந்து இன்றைக்கி வேலையை முடிச்சிருக்காங்க. ஒயிட் சிமெண்ட் அடிச்சுட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு நல்லா நனைக்கணும், நல்லா அதிக கிரிப்பு கிடைக்கும். ஓகே, கம்ப்ளீட்டாக அடிச்சு முடிஞ்சிச்சு. டைல்ஸு ஒட்ட வேண்டிய இடத்துல மட்டும் விட்டுறணும். கிச்சன் டேபிளுக்கு மேலே, பாத்ரூமில் அங்கெல்லாம் நம்ம வந்து கோடு போட்டு விட்ருப்போம். முன்னாடி எலிவேஷன்லாம் கோடு போட்டு விட்ருப்போம். அங்கெல்லாம் வந்து அடிக்கக்கூடாது. சுவர் எங்கெங்கே பூசி இருக்குமோ அடிச்சிட வேண்டியது. ஓகேங்க, இந்த வேலை கம்ப்ளீட்டாக முடிந்தது. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த வாரங்களில் வந்து டைல்ஸ் வேலையை ஆரம்பிக்கணும். ஓகே, பாய். தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. இப்போ தான் மொதல் மொதல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஃபியூச்சரில் நீங்கள் வீடு கட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இப்போதே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.